தஞ்சாவூர் மாவட்டம் துளுக்கன்பட்டி கிராமத்துலேருந்து வழக்கறிஞர் பனையேரி குணசேகரன் பேசுகிறேன் நான் எங்களை நாங்கள் வந்து எங்களோட குலத்தொழில் தொழில் தான் எங்களோட உழைப்பை சேகரிக்கிற எங்களோட முழு உழைப்பையும் சேகரிக்கிற இது இந்த கலையந்தான் தஞ்சாவூர் மதுவிலக்கு காவல்துறை வந்து நீங்கள் கல் இறக்குறீங்களா பதனி இறக்குறீங்களான்னு சோதனை செய்ய வந்துட்டு இந்த கலையத்தை இறக்க சொல்லி அடித்து உடைச்சிட்டு நீங்கள் கல் இறக்குனா இல்லை பதநீர் இறக்குனாலோ மரத்தில் களையன் இருந்தாலோ எல்லாருமே ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க நான் வந்து ஒரு வழக்கறிஞராக இருந்தாலும் ஏன் செய்கிறேன் அப்படின்னா இந்த பனை சார்ந்த பனை சார்ந்த குடும்பங்களுக்காக அவங்க வந்து ஒரு பயமின்றி இந்த தொழிலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பனை இருந்து நான் பிறந்து ஒரு வழக்கறிஞராக வந்ததினால நானும் பனை ஏறிட்டு இருக்கேன் அவங்களுக்காக இது செய்கிறேன் நாங்கள் எந்த இந்த மரத்தை நம்பி ஒரு நாளைக்கு மூணு வேளை இந்த மரத்தை சுத்தியே வந்துகிட்டு இருக்கோம் நாங்கள் வேற எந்த குற்றமும் செய்யலை சமூக தீங்கு எதுவும் செய்யாத எங்களை ஒடுக்க நினைக்கிற இந்த காவல்துறையையும் அரசையும் நாங்கள் கேள்வி கேட்குறோம் நாங்கள் என்ன தப்பு செய்கிறோம் அப்படிங்கிறத இந்த அரசு எங்களுக்கு தெளிவுபடுத்தணும் கண்டிக்கிறோம் ஆ ஆமாம் ஆமாம் நன்றி